அன்புமணி ராமதாஸ் வந்து எட்நூத்தி பதினோரு கோடி விவசாயத்துல ஊழல்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. டாஸ்மாக்ல ஊழல், மின்சாரத்துல ஊழல், எது எந்த துறையில் எடுத்தாலும் ஊழல் ஊழல்னு சொல்றது வந்து அதிர்ச்சி அளிக்கிறது. அதுவும் இந்த ஊழல் வந்து ஏற்கவே முடியாது. விவசாயிகளுடைய தற்கொலைக்கு போயிடும். அதாவது அவங்க விவசாயிகள் நெல் கொள்முதல் செய்த நிலையில ரெண்டு மூணு மாசமா அவங்களுக்கு அந்த பணம் தரலன்றாங்க. அவங்க வட்டி வாங்கி அந்த விவசாயத்தை பண்ணியிருக்காங்க. ஏதோ உழைச்சு எதிர்பார்த்த காசு லாபம் இல்லை என்று சொன்னாலும் தன் அவங்களுக்கு தெரிந்த அந்த தொழிலை வேற தொழில் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு சாப்பாடுக்கு எடுத்துக்கிறாங்க, மக்கள் சாப்பிடுவதற்கும் விவசாயம் பண்ணி நெல்லை கொடுக்குறாங்க. அந்த நெல்லை கொள்முதல் பண்ணிட்டு இரண்டு மூன்று மாசம் நம்ம அவங்களுக்கு பணம் தராம இருந்தா உடனே அந்த திமுக மாடல் அரசு என்ன சொல்லும், மத்திய அரசுல இருந்து எங்களுக்கு வரல, மத்திய நுகர்பொருள் வாரியத்திலிருந்து எங்களுக்கு பணம் வரல, அது எப்படி வரும், அதான் ஊழல் இருக்குன்னு சொல்லி நிறுத்தி வைக்கிறாங்களே. தயவு செஞ்சு அப்பயே கேட்டிருக்காரு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, எட்நூத்தி பதினோரு கோடி கொள்முதல்ல பெரிய ஊழல் இருக்கு, தனியார் கொள்முதல் பண்ணியிருக்காங்க, அதுக்கு அதிகாரம் தந்தது யாரு கேட்கிறாரு. இந்த அரசியல யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார், அனைத்து துறையிலும் இதே கேள்வியா இருக்கு. தயவு செய்து விவசாயிகளுடைய தற்கொலையை தடுக்கும் வண்ணம், விவசாயிகளுடைய இன்னல்களை போக்கும் வண்ணம் உடனடியாக அந்த கொள்முதல் செய்த நெல்லுக்கான தொகையை உடனடியாக விவசாயிகளுக்கு தந்து உதவ வேண்டும் என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய வேண்டுகோள்.